நொச்சி சொல்லி பொட்டேட்டோவில் செய்கிறது. இப்படியே நாங்கள் இது ஃப்ரீசருக்கு வைக்கிறையில் இப்படியே வாங்கி சுடுதண்ணியில் நல்ல பாயில் வாட்டரில் போட்டு ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்து பாஸ்டா மாதிரி செய்து சாப்பிடலாம். உங்களுக்கு விருப்பமெண்டா சீஸ் தூவிக்கொள்ளலாம். இப்போ நான் இந்த ஒயிட் பாஸ்தா சோஸ் செய்து பொட்டேட்டோ பாஸ்டா செய்திருக்கிறேன். இதை சொல்கிறது நொச்சி அண்டு. இது நான் ஃப்ரெஷ்கோவில் வாங்கினான் பேக்கெட்டை. இது வந்து கொஞ்சம் பொட்டேட்டோ கிழங்கு மாதிரி இருக்கும், சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு விருப்பமெண்டா கெச்சப் விட்டும் கிளறி அல்லது டொமேட்டோ சோஸ் நீங்கள் செய்து போட்டு கிளறியும் சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 2 tablespoon oil. 2-3 minutes boil பண்ண வேணும். இப்போ வந்து பொட்டேட்டோ சேர்த்த பாஸ்டா. இதை வடிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ பட்டர் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கொள்கிறேன். Oregano leaves.
Oregano லீவ்ஸ்ன்னா ஓமத்தில் செய்த காஞ்ச இலைகள். கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டுக்கொள்கிறேன். இது வந்து ஒயிட் பாஸ்தா சோஸ். இப்போ பாஸ்தா வடித்த தண்ணி கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன். இதோட கொஞ்சம் பாலும் விட்டுக்கொள்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். இப்போ பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன்.
இப்படி கீறினா இப்போ தடிச்சிட்டுது. கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் தோல் போட்டேன் நான். இப்போ அவிச்சு வச்ச பொட்டேட்டோ பாஸ்டா. இந்த பாஸ்தா வந்து நான் ஃப்ரெஷ்கோவில் வாங்கினான். இப்படி நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கும் செய்து கொடுக்கலாம். இப்போ மல்லியில் தூவிக்கொள்கிறேன். இப்போ பொட்டேட்டோ பாஸ்டா ரெடி.